அஸ்ஸலாமு அலைக்கும். சமீபத்தில் நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் ஒரு sheikh பேசுகிறாங்க. அவர் வந்து சவுதியில் ஒரு இடத்துல bayaan பேசிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ஒரு மனிதர் அவர்கிட்ட வந்துட்டு, sheik இன்றைக்கி நீங்கள் அஸ்தக்ஃபிருல்லா இலலீம் ஓதுறதுனால எவ்வளோ நன்மைகள் இருக்குது, அஸ்தக்ஃபிருல்லா இலம் சொல்லுங்கள், உங்களுடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்படும் நீங்கள் சொன்னீங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, இதை நான் பெருமைக்காக சொல்லலை. நான் வந்துட்டு 30,000 வாட்டி ஒரு நாளைக்கு அஸ்தக்ஃபிருல்லா சொல்கிறேன், சுபஹான் allah அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்படி சொன்ன உடனே sheikh வந்துட்டு, மாஷா அல்லா மாஷா அல்லா, இவ்வளோ நல்ல பழக்கம் உங்ககிட்ட இருக்கா, சரி நீங்கள் வந்து இத்தனை வாட்டி அஸ்தக்ஃபிருல்லா இலலீம் சொல்கிறதுனால உங்களுக்கு வந்துட்டு என்ன நன்மைகள் நடந்திருக்கு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்டப்போ அவர் வந்துட்டு, இதையும் நான் வந்து பெருமைக்காக சொல்லலை, நிஜமாக நான் ஏந்திய கைகள் இறக்குறதுக்கு முன்னாடி நான் என்ன துவா கேட்குறேனோ அதை வந்துட்டு allah எனக்கு உண்டாக்கி தந்துடுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. மாஷா அல்லா.